கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கர்த்தருடைய வார்த்தைக்காய் உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளின் கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாக சொல்லுது: அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிறதான எல்லா சூழ்நிலைகளையும் அறிந்து அதற்கேற்றபடி நம்மை நடத்துகிற ஆண்டவர். இந்த வசனம் இந்த இயேசு எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயம் எப்படிப்பட்டது என்பதை அது வெளிப்படுத்துது. அவர் மென்மையானவர், அன்பு நிறைந்தவர், கருணை உள்ளவர், இரக்கம் உள்ளவர்ங்கிறத இந்த வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். நெறிந்த நாணல், நாணல் என்பது ஒரு பலவீனமான ஒன்று. அது நெறிந்து போய் இருக்குது அப்படின்னா அது முறிந்து போகக்கூடிய நிலையில் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படிப்பட்ட முறிந்து விழுந்து இதோட அதனுடைய காரியம் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல அது இருக்குமானால், அதை மனிதனுக்கு ஒப்பாய், மனிதனுடைய பலவீனம், மனிதர்களுக்கு ஏற்படுகிற மனசோர்வு, மனிதர்களுக்கு ஏற்படுகிற போராட்டம், வியாதி, பலவீனம், தனிமையின் அனுபவம், புறக்கணிக்கப்பட்ட அந்த சூழ்நிலை, இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற மனிதர்களை இந்த நாணலுக்கு ஒப்பாய் சொல்லப்பட்டிருக்குது. ஆனா கர்த்தரோ இந்த நெறிந்த நாணலை, இப்படிப்பட்ட பலவீனத்தோடு மனசோர்வோடு நொறுங்கின இருதயத்தோடு இருக்கிறவங்களை கைவிட மாட்டாராம். முறிந்து போக, அற்று போக, அதோடு இல்லாமல் போக செய்கிற ஆண்டவர் அல்ல, மாறாக மீண்டுமாய் அவர்களை துளிர்விட செய்கிற ஆண்டவர், பலப்படுத்துகிற ஆண்டவர். உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்குன்னு சொன்ன ஆண்டவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்ன ஆண்டவர். மங்கி எரிகிற திரி, பல காலங்களிலே எண்ணெய் விளக்கு சற்று எண்ணெய் குறைந்ததும் அதோடைய வெளிச்சம் மங்க ஆரம்பிக்கும், அது விரைவில் அணைந்து போகும். அப்படி விசுவாசத்துல தளர்ந்து போனவங்க, ஆண்டவருடைய உறவை குறைத்து கொண்டவங்க, ஆண்டவரோடு உறவே இல்லாத நபர்கள் ஒருவேளை அணைந்து விடுகிறது போல இருக்கலாம். ஆனா கர்த்தர் மீண்டும் அவங்களுடைய இருதயத்துல அவர் பேசி, மீண்டும் அந்த இருதயத்துல அவருடைய ஆவியின் நெருப்பை ஊற்றி மீண்டுமாய் அவரை எழும்ப செய்வார். மங்கி எரிகிற திரி, இனி அவ்வளவுதான், அவர்களுக்கும் தேவனுக்கு உறவே இல்லைங்கிறது இல்லை, மீண்டும் அவர்களை தேவனோடு இணைத்துக் கொள்வார். அவர் அன்பான ஆண்டவர், நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். நம்முடைய ஆண்டவர் சத்தியம் நிறைந்தவர், நீதி உள்ளவர், கருணை உள்ளவர், கிருபையோடு நம்மை நடத்துகிற ஆண்டவர். ஆமா, உலகத்துல நீதிபதிகள் கடுமையாக தண்டிப்பவர்களாக கூட சில நேரம் இருக்க முடியும். ஆனா நம்முடைய ஆண்டவர் கருணையோடு தண்டிக்கிறவர், கருணையோடு நமக்கு நீதி செய்கிற ஆண்டவர். எனவே அவர் தொடர்ந்து நம்மை நடத்த, இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்த, நெறிந்த நாணலை போல மங்கி எரிகிற திரியை போல் நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் இதை மாற்ற போதுமான தேவ கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவரே, என் வாழ்க்கை மீண்டும் துளிர்விட, நான் மீண்டும் எழும்ப, நான் மீண்டும் ஓட, நான் மீண்டும் உமக்காய் ஆண்டவரே அநேக காரியங்களை செய்திட என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்க. என் குடும்பத்தை, என் குடும்ப உறவுகளை ஆண்டவரே, என்னை சார்ந்தவர்கள் யாரும் முறிந்து போய்விடக்கூடாது, மங்கி போய்விடக்கூடாது, அணைந்து போய்விடக்கூடாது. உம்முடைய நீதியின் கரம் எங்களை தாங்க. என் ஆண்டவரே, உங்க கரங்களில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன். எங்களுக்கு நீதி செய்யும், நீர் உண்மையுள்ள தேவன், எங்கள் உண்மையை வெளிப்படுத்தும் அப்படி நாம் கேட்போமானால் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போதுமானவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you.